பரகால நாயகியுடைய அம்மா பரகால நாயகியுடைய சிநேகிதிட்ட கேட்கிறாளாம், என்னம்மா இன்னைக்கு உன்னுடைய சிநேகிதி பரகால நாயகி ரொம்ப சந்தோஷமா இருக்காளே, என்ன விஷயம்? உடனே அந்த பரகால நாயகியோட தோழி சொல்றாளா, இது தெரியாதா மாமி உங்களுக்கு, இப்பதான் வந்து கிருஷ்ணன் வந்துட்டு போனா அதனாலதான் சந்தோஷமா இருக்காரு. கிருஷ்ணன் வந்தா பெருமாள் வந்தாங்கிறிய, பெருமாள் வந்தா உனக்கு எப்படி தெரியும்னாளா அந்த மாமி. இது தெரியாதா, துழாய்முடி வாசனை, நாட்ட துழாய்முடி துளசியினுடைய வாசனை கந்தம் வீசுறதே தெரியாதான்னு கேட்டாலும், வம்பவிழ் துழாய் மாலை தோள் மேல் கையென வாழியும் சங்கும் நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்றார் நாகரிகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவரிவரது உருவம் சொல்லில் அம்பவள திரளேயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. மேல் ஆச்சரியமான திவ்யதேசம் திருநாகைன்னு சொல்லக்கூடிய திவ்யதேசம் சௌந்தரராஜ பெருமாள். அந்த பெருமாள் இடத்துல ஆச்சரியமா அந்த பெருமாள் ஒப்பிலியப்பன் கோயில் மாதிரி உயர்ந்த பெருமாள், உயர்ந்து நின்று இருப்பார். அப்படி சேவையாகக்கூடிய பெருமாள் அந்த துழாய் மாலை அப்படி தோள் மேல சாத்தின்னு இருக்காராம். கையென ஆழியும் சங்கும் ஏந்தி, எல்லா பெருமாளும் சங்க சக்கரை ஏந்தின்னு இருப்பாராம். ஆண்டாள் சொல்றார் இல்லையா, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன், சங்கோடு சக்கரம் ஏந்தும் தட கையன். அதனால கையென ஆழியும் சங்கும் ஏந்தி நம்பரவர், நம்பர் நம்ம சேர்ந்தவர், நம் இல்லம் புகுந்து நின்றார். நம் இல்லம் வந்துட்டு போயிருக்கார் சௌந்தரராஜ பெருமாள். தெரியுமா உங்களுக்கு? துளசி வாசனை அடிக்கிறது பாருங்க. அவர் வாய் எப்படி தெரியுமா இருந்தது, வர்ணிக்கிறாளாம். செம்பவளம் பரகால நாயகி எவ்வளவு அழகா இருந்தார், அழகமா பவளமான அவருடையதான உதடு. இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லி, தேவர்கள் தான் ஒருவேளை கீழே இறங்கி வந்துட்டாலோன்னு தோன்றது, தேவர்கள் மாதிரி இருக்கார். ஏன்னா அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே, இவன் தேவாதி தேவனாச்சே, தேவர்கள்லாம் சிருஷ்டி பண்றவனே இவன் தானே. அதனால தேவர் இவரது உருவம் சொல்லி அம்பவள திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா.
அப்படிப்பட்ட இவர் எவ்வளவு அழகா இருக்கார், அச்சோ ஒருவர் அழகியவா இவர் சொல்ல முடியலையே அப்படின்னு ஒரு 10 பாசுரம் பண்றார் வடிவழகர். அப்புறம்தான் ஆழ்வாருக்கு தோணி இருக்கும் போல இருக்கு, இந்த 10 பாசுரம் பண்ணின பிறகு எந்த திவ்ய தேசம்னே சொல்லாம பண்ணிட்டோம்னா வேற திவ்ய தேசத்துக்கு போயிட போறதேங்கிறதுக்காக ஆதியை நாகை அழகியாரை, ஆதியை நாகை அழகியாரைன்னு முத்திரை வைக்கிறார். அந்த தெரியறதேம்மா, துளசி வாசனை எனக்கு கந்தம் வீசுறதே, கிருஷ்ணன் எங்க இருக்கான்னு கேட்கறியே. நாற்றத்துழாய் முடி, நாற்றத்துழாய் முடி வீசுறது, அதனால எனக்கு தெரியறதுன்னா, அதனால நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள். வியாக்கியானத்துல சொல்றா, கோயில் சாந்தை மறைக்க போமோ, பலாப்பழத்தை உள்ளே வைத்து மறைக்க போமோ, துளசியை உள்ளே வைத்து மறைக்க போமோ என்கிறாள் அப்படின்னு வியாக்கியானம். கோயில் சாந்துன்னா என்னன்னா சந்தனம். சந்தனம் வந்து அப்பெல்லாம் சன்னிதானத்து சந்தனம் வந்து இழைப்பா, இழைக்கத்தையே அவளுக்கு அப்படியே கந்தம் உடம்பு மேலெல்லாம் கந்தம் ஏறிடும். அவ வந்தாலே சந்தன வாசனை கம கமன்னு அடிக்கும். நம்ம ரங்கநாதனுக்கு பரிமள ரங்கன், அவன் தூரக்க வச்சே சந்தனம் வீசுமா வாசனை. அந்த மாதிரி கோயில் சாந்துன்னா சந்தனம்னு அர்த்தம். அதை வந்து மறைக்க முடியுமா? கோயில் சாந்தனம் ஒரு ஒரு உருண்டை உருட்டி இப்படி வச்சா உபயக்காரர்களுக்குன்னா கம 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 கமன்னு வீசும். துளியோண்டு எடுத்து அப்படி போட்டா கூட குளிர்ச்சியா இருக்கும். அது எல்லாரும் கிட்டக்க போறச்சே பார்த்தா சுகந்தம் வீசுமா. அப்படிப்பட்டதான கோயில் சார்ந்த மறைக்க முடியுமா? பலாப்பழத்தை உள்ள வச்சு மறைக்க முடியுமா? அதோடைய வாசனை வந்து கொடுத்து பழுத்து கொடுத்துன்னா அக்கம்பக்கத்துல பலாப்பழம் வந்திருக்கா உட்காந்துக்குன்னு விசாரிக்க வந்துருவாங்க. அதை மறைக்க முடியுமோ? அந்த மாதிரி கிருஷ்ணனை நீ உள்ள வச்சு மறைக்கலாம்னு நினைக்கிறியே, துளசி வாசனை வீசுறதே அப்படின்னு கேட்கிறாளாம். அதனால அப்படி கேட்டு இங்க சொல்றா, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின்வாய் வீழ்ந்த கும்பகரணனோ தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ ஆற்ற நோற்று சுவர்க்கம். போற்றப்பறை தரும் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால். இப்படியெல்லாம் இருக்கேம்மா, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, கிருஷ்ணானுபவம் பண்ணிட்டு இருக்கியோன்னு தோன்றது, துளசி வாசனை வீசுறது. நீ என்ன கும்பகர்ணனுக்கும் உனக்கும் போட்டியா? கும்பகர்ணனோட போட்டி போடும் பொழுது அந்த கும்பகர்ணனோட யார் தூக்கத்துல முதல்ல ஜெயிக்கிறான்னு போட்டியா? நீ ஜெயிச்சுட்டியோ, கும்பகர்ணன் தோத்து போயிட்டா போல் இருக்கு. கும்பகர் யார் தோற்றாலோ தோற்றவாளுடைய தூக்கத்தையும் ஜெயிச்சவா சேர்த்து அனுபவிக்கணுமா? அதனால அந்த கும்பகர்ணனும் தோற்று பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அதனால நீ தூங்குறது பெருந்துயில், அவன் கும்பகர்ணன் தூங்குறது துயில். உன்னுடைய துயில் தான் பெருசா இருக்கு. அந்த கும்பகர்ணனுடைய துயிலோ பெருமாளிடத்திலிருந்து ஒருவனை பிரித்தது, சீதையை மட்டும் பிரிச்சு கொடுத்தோம். ஏன்னா மந்திராலோசனை பண்றச்சே கும்பகர்ணன் தூங்கிட்டு இருந்தான். நீ சீதையை கொண்டு வந்து வச்சப்புறம் நீ ஆலோசனை மந்திராலோசனை பண்றியே, ராவணனை பார்த்து கேட்கிறான், நீ முன்னாடியே நீ வந்து கேட்டிருக்கணும்னு. முன்னாடி நீ எங்க தூங்கிட்டுல இருந்த, எங்க ஆலோசனை சபை என்னை எழுப்பி விட வேண்டியதானே அப்படின்றாலும். அப்புறம் உடனே விபீஷணன் நினைச்சான், ஆகா இந்த அண்ணா நம்ம பக்கம் தர்மத்தை பக்கம் வந்துட்டார், ரொம்ப சந்தோஷம், நம்மளோட போராடுறதுக்கு ஒரு தர்மத்தை சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தானாம் விபீஷணன் ஆழ்வார். அவர் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள இவன் பெல்ட்டி அடிச்சுட்டான் கும்பகர்ணன். சரி, நடந்து நடந்து போச்சு, இனிமே நடந்ததை பத்தி நான் பேசல. அண்ணா நீங்க சோறு போட்டு என்னை வளர்த்திருக்க, செஞ்சோற்று கடன், அந்த கடனுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் பணி பண்ணுவேன், அதனால என்னுடைய பிராணன் போனாலும் பரவாயில்ல, நான் போராடுறேன் இருந்தார். விபீஷணன் ரொம்ப வருத்தப்பட்டார். தர்மத்தை உபதேசம் பண்ணுவார் நினைச்சிருந்தேனே, இவரிலிருந்து அதர்மத்தெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார், இவனும் அவனோட சேர்ந்து விட்டானேன்னா. அதனால தோற்று உனக்கே கும்பகர்ணனோட நீ பயங்கரமா தூங்குறியேம்மா, பெருந்துயில் தான் தந்தானோ. அதனால ஆற்று அனந்தலுடையாய் அணிகலன்கள்லாம் சாத்தின்னு இருக்கியே, கிருஷ்ணன் இல்லாம அணிகலன் இருக்குமா? இரவு தூங்குறதே அணிகலன்லாம் போட்டுப்பாள், ஆபரணங்கள்லாம். இவ்வளவு ஆபரணம் போட்டுருக்க கிருஷ்ணன் உள்ள இருக்கான் தானே அர்த்தம். ஆபரணங்கள் போட்டுக்கிறதே கிருஷ்ணன் வருவானோங்கிறதுக்காக ஆபரணங்கள் சாத்திப்பாளாம். ஆபரணங்கள் பெருமாளுக்காக. பெருமாளுக்கு ஆபரணம் எதுக்குன்னா அந்த ஆபரணங்களுக்கு அழகூட்டுறதுக்காக பெருமாளுக்கு சாத்திப்பாளாம். ஏன்னா அது ஆபரணத்துக்கு அழகு கொடுக்கும் பெருமாள்னு. ஆபரணம் அழகா இருக்கேன்னா பார்க்கறதுக்கு நீல வெல்வெட்டில் அப்படி பெருமாள் திருவாபரணத்தெல்லாம் அப்படி வரிசையா வச்சா ரொம்ப ஜொலிக்குமா அழகர் சன்னிதானத்துல. அந்த அந்த நகையை திருவாபரணத்தெல்லாம் அப்படி அழகர் மேல சாத்திட்டா அழகர் ஜொலிப்பாராம்.
அந்த திருவாபரணம் அப்படி ஜொலிச்சுதேன்னா இல்ல, ஆபரணத்துக்கு அழகூட்டும் பெருமாள், ஆபரணத்துக்கு அழகூட்டக்கூடிய பெருமாள். அதனால ஆபரணங்களுக்கு எப்படி அழகுன்னா பெருமாளோட சேர்றதுனாலதான் அழகு. அதனால இங்க இவ்வளவு ஆபரணத்தோட அருங்கலமே அந்த இடத்துல தான் சொல்றா, தேற்றமாய் வந்து திரவேலோ, நீ தூங்கி எழுந்துக்கிறம்மா, நீ கிருஷ்ணானுபவம் பண்ணிட்டு எழுந்துட்டு வெளியில வரப்போற, நாங்க இத்தனை பேர் பாகவதால் நின்றுட்டு இருக்கோம், பாகவதால் முன்னாடி நீ எப்படி வரணும்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உன்னுடைய வஸ்திரங்களை சரி செய்து சீர் செய்து கொண்டு வா அப்படின்னு பிரார்த்திக்கிறாளாம். அங்க வியாக்கியானத்துல எழுதுறா, தாரை வந்தது போலே வாராதே, தாரை வந்த மாதிரி வராத, இது பாகவத அபச்சாரம் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை பேர் பாகவதால் இருக்கும், உன்னுடையதான வஸ்திரங்களை சீர் செய்து கொண்டு பணிக்கியா வா அப்படின்னு சொல்றாளாம். என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை, மிக்கானை மறையாய் விழுந்த விளக்கை. அந்த ஊர்ல ஒரு திவ்யதேசத்துல என்ன பெருமாளா தக்கான்னு அந்த குளத்துக்கு பேர், புஷ்கரணிக்கு பேர் தக்கான் குளம்னு பேரும், புஷ்கரணிக்கு பேர். எப்பொழுதுமே அங்க தொட்டாச்சாரிய பரம்பரை தான் அங்க பெருமாளுக்கு சோழ சிம்மபுரம்னு பேர், ஒரு திருநாமம் உண்டு. அவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பாராம். ஒவ்வொரு சமயமும் பரதனுக்கு போய் வைகாசி மாதம் அந்த உற்சவத்தில் கைங்கரியம் பண்ணிட்டு வருவாராம். கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கிறச்சே பார்த்தா கொடையெல்லாம் பெருமாள் கொடையெல்லாம் சாத்திட்டு கொடை மேலே பிடிச்சிட்டு இருப்பா. கருட சேவையில் பெருமாள் அற்புதமாக பாராயணங்கள்லாம் ஆயின்னு இருக்கு, வேத கோஷங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கா, ரொம்ப அற்புதமாக இருக்கு, சேவிச்சுட்டு இருக்கார். அந்த தொட்டாச்சாரியார் சேவிச்சுட்டு இருக்கார். சேவிச்சுட்டே இருந்த உடனே அந்த ஊர்க்காரர் ஊற்றமுடையவர் ஸ்தானிகர் பக்கத்தில் நிற்கிறாராம். உடனே எங்க வரதன் எப்படி இருக்கா பாத்தீரா அப்படின்னாராம். உடனே இவர் என்ன பண்ணாரா, இவருக்கு ஊர் இங்கே தானே, அதனால தக்கானுக்கு மிக்கானிலே விட்டாராம். உடனே அவருக்கு முகம் சுண்டி போயிடுது. நம்ம பெருமாளை இவ்வளவு அழகா இருக்காருன்னு உற்சவம் பண்ணி வெளியூர்லேருந்து இவாளை கூட்டுன்னு வந்து கைங்கரியம் பண்ணி எப்படி இருக்கா எங்க வரதன் பார்த்தீங்களா, எங்க வரதன் பார்த்தீங்களான்னு சொன்னா அற்புதமா இருக்கான்னு சொல்ல வேண்டாமா, தக்கானுக்கு மிக்கானிலேன்னு சொல்றாரேன்னு மனசுல வச்சிருந்தார். அடுத்த வருஷம் அவரை கூப்பிடலையா. அந்த வருத்தத்தோட மற்ற வருஷம் இன்னைக்கு நம்ம வரதனுக்கு போக முடியலையே, வரதனுக்கு கைங்கரியம் பண்ண முடியலையே, ஓ இத்தனை நாழி பெருமாளுக்கு அலங்காரம்லாம் ஆயிருக்குமே, இத்தனை நாழி பெருமாளுக்கு வேத பாராயணம் முடிஞ்சு பெருமாளை எழுந்தோழ பண்ணியிருப்பாளே, கொடையெல்லாம் பிடிச்சிருப்பாளே, இப்படி வேத கோஷத்தோட வருவாளே, வரதா வரதா உன்னை சேவிக்க முடியலையேப்பா, இங்க இருக்கேனே, சேவிக்க முடியாதபடிக்கு இங்க இருக்கேனே அப்படின்னு மனசு व्यசனப்பட்டாராம்.
உடனே பெருமாள் அந்த கஷ்டப்பட்ட அந்த க்ஷணத்துல பெருமாளுக்கு பெருமாள் திருவுள்ளம் பத்தி எந்த கருட சேவையில எந்த வஸ்திரம் சாத்தின்னு இருக்காரோ, அன்னைக்கு என்ன மாலை சாத்தின்னு இருக்காரோ, அதோட ஒரு க்ஷணம் அப்படியே வந்து அந்த தக்கான் குளத்துல வந்து தரிசனம் கொடுத்தாரோ. வரதா வரதா வரதான்னு அப்படி கண்ணத்துல போட்டு வரதா, இப்படி கருடாரூடனா வந்து எனக்கு சேவை கொடுக்குறியே, இப்படி ஒரு அருமையான சேவை கொடுக்குறியே. சங்க சக்கரதரனே கருட வாகனனே, சங்க சக்கரதரனே கருட வாகனனே, பங்கஜநாபனே பதித பாவனனே, பங்கஜநாபனே பதித பாவனனே, ஹரி ஹரி உந்தல் சொரூபம் உலகமே அருளாளனே வைகுண்ட புறத்தானே, அருளாளனே வைகுண்ட புறத்தானே. சங்க சக்கரதரனே, சங்க சக்கராத்தி ஆயுதங்களோட அப்படி அற்புதமான கருட சேவையை சேவிக்கிறாராம். பங்கஜ நாமனே கருட வாகனனேன்னு அப்படி சேவிச்சு அந்த ஒரு க்ஷணத்துல மறைஞ்சு போயிட்டார். அற்புதமான சேவை திருப்தி ஆயிடுது, இவருக்கு மனசுக்கு பரம போக்கியம் ஆயிடுது. அதை இன்னும் இந்த சம்பிரதாயத்துல வச்சுட்டு வைகாசி அந்த விசாகத்தன்னைக்கு அற்புதமான அந்த கருட சேவையில அந்த கருடாரூடனா இருக்கக்கூடிய பெருமாள் வரதன் அப்படி வெளியில எழுந்துருச்சே அவ ஒரு க்ஷணம் அந்த கொடையால மறைப்பாளாம். என்னன்னா தொட்டாச்சாரியார் சேவை அப்படின்னு சொல்லுவாளாம். அந்த க்ஷணத்துல போய் அங்க தரிசனம் பண்ணி கொடுத்துட்டு வர்றதாக ஐதீஹ்யம். அப்பேற்பட்டதான மலை இல்லையா? அதனால இவர் தக்கானுக்கு மிக்கான் இல்லைன்னு சொல்லிட்டதுனால கூப்பிடலையா, இவர் இங்கிருந்து தியானிச்சார். அந்த வரதன் வந்து தரிசனம் கொடுத்தாராம். அந்த பெருமாளை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்றார். அக்காரக்கனின்னர். அக்காரம்னா வெல்லம்னு அர்த்தம். வெல்லத்தை வந்து வெல்லத்தை மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு ஒரு காலம் அது செடியா முளைச்சி அது அப்படியே வெள்ளை தண்டா இருந்து அந்த தண்டு மரமாக ஆகி அதிலிருந்து ஒரு பழம் ஒன்று இருந்ததுன்னா அந்த பழம் எவ்வளவு இனிப்பா இருக்கும், அதை விட இனிப்பா இருக்கக்கூடிய நிருசிம்மனா. அதனால மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே. அப்படி திருமங்கையாழ்வாருடைய பாசுரம்.